Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் vijay அவர்கள் கொடியை அறிமுகப்படுத்தினாலும் படுத்தினாரு, அடுத்த நாள்லேருந்து மிகப்பெரிய சர்ச்சைகள் வந்திருக்குது. அது ஏற்கனவே நம்ம என்னென்ன சர்ச்சைகள் அப்படின்றது வந்து பார்த்துருக்கோம். பட் vijay அவர்கள் அந்த மேடையில் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கொடியை நான் இங்கே அறிமுகப்படுத்திட்டேன், ஆனால் அந்த கொடிக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள், கலர், அதோட டீகோடிங் எல்லாமே வந்து நான் இன்னொரு மேடையில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தார். அண்ட் ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் தெரிஞ்சது போலவே அந்த இன்னொரு மேடை அப்படின்றது vijay அவர்களுடைய கட்சியின் முதல் மாநில மாநாடாகத்தான் இருக்கும் அப்படின்றதையும் அவர் தெள்ள தெளிவாக கூறிவிட்டார். பட் இப்போ இருக்கிற பரபரப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியின் கொடி மாநாடு வரைக்கும் நிரந்தரமாக இருக்குமா இல்லை நடுவிலேயே மாற்றப்படுமா அப்படின்ற அளவுக்கு சினாரியோஸ் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். முக்கியமாக ஒவ்வொரு கட்சிக்கும் கொடி அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. எல்லாருமே முதல் மாநாட்டில் தான் கொடியை அறிமுகப்படுத்துவார்கள். பட் vijay அவர்கள் முதல் மாநாட்டுக்கே தமிழ்நாட்டிலிருந்து ஒவ்வொரு மூலையிலிருந்து வரும் லட்சக்கணக்கான தொண்டர்களும் அந்த கொடியோடு தான் வர வேண்டும், அதுவே ஒரு பார்ட்டிக்கான பிராண்டிங்காக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து அந்த கொடியை முன்னாடியே அறிமுகப்படுத்தியிருக்காரு. பட் அதில் தான் சர்ச்சைகள் மீது சர்ச்சையாக இருக்கிறது. ஆக்சுவலாக முக்கியமான பிரச்சனை என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் இது ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. பட் அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அந்த யானை சிம்பிள் அப்படின்றது எல்லாருக்குமே பிரச்சனையாக இருந்தது. முதல்ல அது இந்தியன் யானையே கிடையாது, அது ஆப்பிரிக்கன் யானை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் முக்கியமாக யானை சின்னம் அப்படின்னு பார்த்த உடனே எல்லாருக்கும் முதலில் ஞாபகம் வந்த ஒரு விஷயம் என்னென்னா பகுஜன் சமாஜ் கட்சி தான். மாயாவதி அவர்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் பேக்ரவுண்டில் வெள்ளை அவுட்லைனில் ஒரு யானை இருக்கிற மாதிரி அவங்களோட கட்சி கொடி இருக்கும். இன்ஃபேக்ட் அவர்களுடைய கட்சியின் அஃபீஷியல் சின்னமே வந்து பார்த்திங்கன்னா யானை சின்னம் தான். அண்ட் அது வந்து தேர்தல் ஆணையத்தால் தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி அப்படின்றதுல ஆப்வியஸ்லாக அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நிறைய பேர் என்ன நினச்சாங்கன்னா, கொடியில் யானை இருக்கிறத பார்த்த உடனே vijay அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு யானை சிம்பிளே கேட்டு வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினச்சாங்க. பட் அது நிச்சயமாக பெற முடியாது. காரணம், தேசிய கட்சியோடைய சின்னத்தை வேறு எந்த கட்சியிலும் எந்த கட்சியும் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் முதற்கொண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் எந்த இடத்துலையும் யூஸ் பண்ண முடியாது அப்படின்றது தான் நிதர்சனம். ஸோ அங்கே யானை சின்னம் அப்படின்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. பட் கொடி அறிமுகப்படுத்திட்டு vijay அவர்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே சர்ச்சை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், இந்த மாதிரி யானை சிம்பிள் யூஸ் பண்ணதை வந்து எங்களால் அனுமதிக்க முடியாது. டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ்ல வந்த ஒரு தேர்தல் ஆணையத்துடைய சட்ட திருத்தத்தின்படி எந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சியின் சின்னத்தை வேறொரு கட்சி வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சின்னமாக மட்டும்தான் யூஸ் பண்ணக்கூடாதா இல்லை கொடியிலும் யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்ற தெளிவு நம்மக்கிட்ட இப்போ இல்லை. பட் vijay அவர்கள் நிச்சயமாக இதை ரீகன்சிடர் பண்ணி தன்னுடைய கொடியையே மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை அவங்க வச்சிருக்கிறாங்க. பட் அதே சமயம் ஒருவேளை vijay அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்காவிட்டால் நாங்கள் சட்டப்படி இதை அணுகுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாநாடுக்கு முன்னாடியே ஒரு கொடியை வந்து மாற்ற வேண்டிய நிலைமைக்கு vijay அவர்கள் தள்ளப்படுவாரா அப்படின்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. vijay அவர்கள் கட்சிக்கு சர்ச்சை வருவது அப்படின்றது வந்து இது புதிதல்ல. காரணம், அவருடைய கட்சி பேரே வந்து Tamilaga Vettri Kazhagam அப்படின்னு தான் வச்சிருந்தாரு. அது இலக்கணமாகவே தவறு அப்படின்றதால கட்சியோடைய பேரையே மாற்றி Tamilaga Vettri Kazhagam அப்படின்னு அந்த இக்கு வந்து ஆட் பண்ணி பண்ணார். ஸோ கட்சியோட பெயரையே மாற்ற வேண்டிய அளவுக்கு தான் vijay அவர்களுடைய கிரவுண்ட் ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்குது. கொடியை மாற்றுறதெல்லாம் ஒரு மேட்டராகவே இருக்காது. பேரையே மாற்றினவருக்கு கொடி மா மாற்றுறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் கிண்டலும் கேலியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பட் ஒரு பக்கம் vijay அவர்கள் ரசிகர்கள் வந்து என்ன சமாளிக்கிறாங்கன்னா, யானை சிம்பிளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி கொடியில் இருக்கிறது வந்து இந்திய யானை, பட் எங்களுடைய கட்சி கொடியில் இருக்கிறது வந்து ஆப்பிரிக்க யானை அப்படின்ற மாதிரி சொல்லியெல்லாம் vijay ரசிகர்கள் கொஞ்சம் சமாளித்து கொண்டிருக்கிறார்கள். பட் vijay அவர்கள் இதற்காக என்ன முடிவு எடுக்கப் போகிறார் அப்படின்றதையும் வந்து பார்க்கணும். அதே சமயம் தமிழக வெள்ளாள வெள்ளாளர் முன்னேற்ற க கட்சி வந்து தங்களுடைய கட்சி கொடி போலவே இது இருக்கிறது அப்படின்னு மீண்டும் இன்னொரு அறிக்கையும் விட்டிருக்கிறார்கள். தங்களுடைய கட்சி மக்கள் மத்தியில் வேகமாக வளர்ந்து கொண்டு வந்திருக்கிற இந்த நிலமையில அந்த புகழை வந்து அப்படியே தன்னுடைய கட்சிக்கு யூஸ் பண்ணிக்கணுன்ற நோக்கத்தில் vijay அவர்கள் இந்த மாதிரி அதே கலரில் கட்சி கொடியை வந்து யூஸ் பண்ணியிருக்காரோ அப்படின்ற சந்தேகத்தை அவர்களும் எழுப்பியிருக்கிறார்கள். இது vijay ரசிகர்களுக்கு புதிய நெருக்கடியாக இருக்கிறது. பகுஜன் சமாஜாவது பரவாயில்ல, ஒரு நேஷனல் கட்சி நம்ம கூட வந்து சண்டைக்கு வராங்க. பட் இந்த மாதிரி லோக்கலில் இருக்கிற கட்சிகளும் தங்களுடைய கொடிக்கான கிளைம் வந்து எடுக்கிறாங்களே அப்படின்ற சங்கடத்திற்கு vijay ரசிகர்கள் ஆளாகி இருக்கிறாங்க. பட் என்னவாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. இதற்கான எல்லா விஷயத்தையும் நாங்கள் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஒருவேளை சட்டப்படி இது நடக்கும், இதை அணுக வேண்டும் அப்படின்னா கூட அதையும் நாங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு vijay தரப்புல வந்து நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பட் இங்கே இருக்கிற பேசிக் பிரச்சனை என்னென்னா, vijay அவர்கள் நேரடியாக கட்சி கொடியை அறிமுகப்படுத்தும் போதே அதற்கான ஒவ்வொரு குறியீடுகளையும் மேடையிலேயே சொல்லியிருந்தால் அந்த இந்த அளவுக்கு அது பிரச்சனைகள் வளர்ந்துருக்குமா அப்படின்றது தெரியல. ஒரு கட்சி அறிமுக விழாவில் கட்சி கொடியை பற்றியே எந்த ஒரு வார்த்தையையும் பேசாமல் இன்னொரு ஃபங்க்ஷனில் நான் பேசுகிறேன்னு சொன்னது அந்த விழாவையே ஒரு மட்டுப்படுத்தும் விதமாக தான் அது இருந்தது அப்படின்னு சொல்லணும். வேறொரு விழாவில் vijay அவர்கள் அந்த கொடியை பற்றி ஒவ்வொரு விஷயமாக விளக்கும்போது மேலும் புதிய சர்ச்சைகள் வரலாம் அப்படின்னு தான் நிதர்சனம். இல்லை, எனக்கு புதிய சர்ச்சைகள் வேண்டும், அப்போது தான் நம்மளால் டாக் ஆஃப் the டவுனாக இருக்க முடியும் அப்படின்னு vijay நினைக்கிறாரா அப்படின்றதையும் நம்மளால் புரிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை. மொத்தத்தில் பெயர் வைத்தபோது, கட்சிக்கு பெயர் வைத்தபோது அதை மாற்ற வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளான vijay அவர்கள் கொடியையும் மாற்ற வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். vijay அவர்கள் கட்சி கொடியை பற்றின உங்களுடைய இம்ப்ரெஷன் என்ன? அது மாற்றினா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதே கண்டினியூ ஆகணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.